ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சரண்யா. இப்போ நான் எதுக்கு மெல்லமாக பேசுகிறேன்னா, மாமா ஒரு ப்ராங்க் பண்ண போகிறோம். அங்கே கொடுக்குறோம். வா, இங்கே வந்து உட்காரு.
டீ.
வா உட்காரு நீ முதல்ல.
ம்.
மாமா உன்கிட்ட ஒரு நல்ல விஷயம் சொல்லணும்.
ஓய், என்ன சொல்லு?
நான் அந்த மாதிரி எது சொல்கிறது, அதை மாசமாக இருக்கேன் மாமா.
என்ன விளையாடுறியா?
விளையாடலையே, சீரியஸாக தான் சொல்கிறேன்.
அது எப்படி?
அது எப்படின்னா உலகத்தில் கேட்டால் எல்லாரும் சிரிப்பாங்க.
நாமளே அவசரப்படக்கூடாது, கொஞ்சம் பொறுமையாக இருந்து பாரு, பார்த்துக்கலாம் அப்படின்னு. அது
அன்னைக்கு ஒரு நாள் நீ இது பண்ணிட்டு இருந்தல்ல?
என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
இல்லை, அன்னைக்கு ஒரு நாள் நீ வந்து நல்லா தூங்கிட்ட.
ஆ,
அப்போ வந்து இது பண்ணிட்ட.
தூங்கிட்டேன். நீ தூங்கிட்டி, நான் தூங்கிட்டேன்.
ம் நான் தான் தூங்கிட்டேன் போல இருக்கேன். ஆனால் நான் மாசமாக இருக்கேன் மாமா, உண்மை அதுதான்.
ஏய், போய் சொல்ல, விளையாடாத. கொன்னே
விளையாடலாம் மாமா, சத்தியமாக சொல்கிறேன்.
கொன்னே போடுவேன்.
உன் மேலே சத்தியம்.
நீ எல்லாம் தாண்ட வந்தா.
ஆண்டவன் தானே.
ம்,
உனக்கு சந்தோஷமா சந்தோஷம் இல்லையா?
சந்தோஷம்.
சரி, நீ என்ன குழந்தைக்கு ஆசைப்படுற?
ம்,
என்ன குழந்தைக்கு ஆசைப்படுற?
கடவுள் கொடுக்குறது, அது பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அது நம்ம கையில் எதுவும் இல்லை, அவர் பார்த்து கொடுக்குறாங்க.
உனக்கு சந்தோஷம் தானே?
எதுவாக இருந்தாலும் சந்தோஷம்தான். நீ
பார்த்தீங்களா, என் வீட்டுக்காரர் ரொம்ப சந்தோஷப்பட்டார். அவருக்கு சந்தோஷம் தானே. இனி வந்து அந்த பாப்பாவுக்கும் நான் வந்து இது பண்ணணும்.
எடுத்துட்டு
செலவு எல்லாம் வரும்.
ஆமாம், செலவு வராதையா இருக்கு. அவசரப்பட்டும் செலவு வரத்தான் செய்யும்.
அவசரப்பட்டு செலவு வருமா? அதுக்கு ஏன் அவசரப்பட்ட நீ?
நானே அவசரப்பட்டேன்.
நானா அவசரப்பட்டேன்? சீ, வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கம் கிட்டவரே. ஐயோ சாமி, ஐயோ, நான் இதை எங்கிட்ட போய் சொல்கிறது? நீங்களே சொல்லுங்களேன். ஆ, ஒரு நல்ல விஷயம் சொன்னால் இப்படிதான் அசிங்கப்படுத்துறாரு நம்மளை வந்து. ஆ சரி ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இந்த விஷயத்தில் சொல்கிறதுல நான் பெருமைப்பட்டுக்கிறேன்.
இப்படி திடீர்னு ஆகும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. நல்லபடியாக இதாகி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதான் அந்த ஆண்டவன் கையில் தான். நீங்களும் வேண்டிக்கோங்க எனக்காக, சரியா? எல்லோரும் கேட்டுட்டு இருந்தீங்க செகண்ட் டைம் பேபி உண்டா உண்டான்னு. அது திடீர்னு இதாகிடுச்சு, தங்கிடுச்சு. சரி, தங்கினது நிலச்சி இருக்கணும்னு நீங்கள் வேண்டிக்கோங்க, சரியா? நான் இத்தனை நாள் சொல்லலை, இப்போ தான் சொல்கிறேன், ஓகேயா? ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். இந்த சந்தோஷத்தோட போய் இந்த இது கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டு வரலாம். சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இங்கே போகலான்னு இருக்கேன். ஆஸ்பத்திரி போகணும், போயிட்டு இது பண்ணணும். மாமா, உனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது?
ஓய் பரவாயில்ல, அதனால என்ன ஆண்டவன் கொடுக்குறதுனால சந்தோஷம்தான்.
பரவாயில்லையா? என்னம்மா போனால் போதுன்னு ஒத்துக்கிற மாதிரி சொல்கிற, உனக்கு சந்தோஷம் இல்லையா?
இல்லை இல்லை சந்தோஷம்தான். சில பேர்
நான் நான் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு இனி ஒரு தங்கச்சி வர போகிறா. நான்லாம் ஏற்கனவே சொல்லிகிட்டே தான் இருப்பேன், தங்கச்சி தான் தங்கச்சி தான் தங்கச்சி தான். இவர் தான் அதெல்லாம் இல்லை, பையன் பையன் அப்படின்னு சொல்லுவார். அதுதானே உனக்கு பையன் தானே பிடிக்கும்.
ஆமாம், நம்மளுக்கு அப்படித்தான் இருக்குது. பொண்ணு ஒன்று பையன் ஒன்று இருக்குது.
ஆ உடனே இவர் ராமாயணத்தை ஆரம்பிச்சிருவார். ஜாதகத்தில் அப்படி இருக்காங்க, ஆ இதுக்கெல்லாம் இவ்வளோ கொழுப்பு இருக்கணும், கொழுப்பு கொழுப்பு கொழுப்பு. ஏன் பொண்ணு பிறந்தா ஆகாதுன்னு சொல்கிறாங்களா? பொண்ணு தாங்க லக்ஷ்மி கடாட்சமே.
அப்படியே இல்லை,
எல்லாரும் பார்க்குறவங்க எல்லாரும் நம்மளை பார்க்குற எல்லாரும் பொண்ணுங்க தான் மோஸ்ட்லி.
அது நம்ம கையில் ஒன்றும் இல்லை, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாம் அவர் பார்த்து கொடுக்குறதா.
ஆ ஐயோப்பா.
பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, மொத்தத்தில் வாரிசு நம்மளுக்குன்னு நல்லபடியாக கொடுத்தா போதும் ஆண்டவன்.
ஆ ஆ ரொம்ப சந்தோஷம், சந்தோஷமோ சந்தோஷம்.
சந்தோஷம், சந்தோஷமோ சந்தோஷம்.
சரி ஃப்ரெண்ட்ஸ், இதோட போதும்னு நினைக்கிறேன், முடிச்சுக்கிறேன். இது ப்ராங்க் தான்.
ஏன் பேங்கா? அடி பாவி, என்னையே ஏமாத்திட்டியா?
நீ உனக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா? இல்லை அறிவு இல்லாத மாதிரி நடிக்கிறியா? இருந்தால் தானே மாசமாக முடியும். நான் உன் கூட இருந்திருக்கேனா?
நீ நான் உண்மையாக நீ தூங்கிட்டேன்னு நான் சொல்லினாலும் நானே நம்பிட்டேன். எப்போ நான்
நான் தூங்கி எப்படி உனக்கு நான் மாசமாவேன்?
அப்போ நான் எனக்கு அதுதான்
கிறுக்கா நீ மிண்டலா இல்லை பைத்தியமா? உனக்கு என்ன பிடிச்சிருக்கு பைத்தியம்?
இல்லை, அதுக்கு என்ன நீ யோசிச்சுட்டே இருந்தேன். சரி என்னதான் தப்பு,
அப்போ யோசிச்சுட்டு இருந்தா எப்படி இப்படிலாம் சொல்ற? சந்தோஷம் அப்படிலாம் சொல்ற.
சரி ஒரு வேளை தப்பு பண்ணியிருக்கணும், சரி கட்டுன்னு பழையபடி தானே சொல்கிறோம், சரி தூங்கும்போது பண்ணிடணும் அப்படின்னு நானும் வர டயர்டில் சரி ஊர்லேருந்து வந்தனும்.
இவ்வளோ அப்பாவியா இருக்கியாடா சொல்லுவோம். அப்போ நான் என்ன சொன்னாலும் நம்பிடுவார் போல. ஏ அப்படிலாம் நான் இங்கே தப்பு கணக்கு போட்டுறாதீங்க, இவர் பெரிய ஆள்.